ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த்த சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமனா வந்து லேக்கா இருக்கிற ரூமுக்கு வராங்க. அப்போ வந்து ராணி வந்து எழுதி வச்ச அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு தமன்னாவும் ரகுவரனும் வரும்போது அப்போ லேக்கா சொல்கிறாங்க, என் கையில் உள்ள பேப்பரில் என்ன எழுதிருக்குன்னு கேட்கறதுக்காக தானே வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து தமனா வந்து பேச்சை மாற்றிருந்தாங்க. ஐயோ நாங்கள் அதுக்காகலாம் வரல அப்படிங்கிறாங்க. நீ அதுக்காக தான் வந்திருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு நீயே பாரு அப்படிங்கிறாங்க. அப்போ தமனா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் அதெல்லாம் பார்க்கறதுக்காக வரல அப்படின்றாங்க. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். ராணி வந்து என்னை வந்து அழிச்சிருவான்னு சொல்லி தானே நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து எனக்கு அழிவே கிடையாது. என்னுடைய ஆயில் எப்படி சொல்லி நான் நேற்றே தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் என்ன போட்டிருக்கு தெரியுமா? இச்சாதாரியான எனக்கு வந்து அவளால் எந்த விதமான அழிவும் எனக்கு ஏற்படவே செய்யாது. அவள் என்ன பூஜை பண்ணினாலும் சரிதான், அவளுக்கு நான் ஒரு முடிவை கட்டிட்டு சித்தார்த்தை வந்து நான் என்னோட அழைச்சிட்டு போகிறது தான் நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு தமிழா நினைக்கிறாங்க, நீயும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிற, அது நடக்கவும் மாட்டுக்கு அப்படிங்கும்போது அப்போ ரகுரனும் அதே நினைக்கும் போது உடனே லேக்கா வந்து கோவத்தோட சொல்கிறாங்க, நீங்கள் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் இதே தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லி நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அது மட்டும் நடக்காது, நாளைக்கு நடக்க போகிறத பார்த்துட்டு நீங்களே முடிவு கட்டிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ லேக்கா நீங்கள் கோவப்படாதீங்க, நாங்கள் அப்படிலாம் நினைக்கவே இல்லை அப்படிங்கும்போது எனக்கு தெரியும், நானும் வந்து தினசரியும் அந்த ராணியை வந்து நான் முடிச்சு காட்டுதான் முடிச்சு காட்டுதுன்னு சொல்லி சொல்லி எனக்கு அழுத்து போச்சுது. நாளைக்கு உண்மையிலேயே வந்து முடிச்சு காட்டிட்டு நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பாட்டியும் தர்ஷினியும் தான் வராங்க. அப்போ தமன்னாவும் ரகுவரனும் பார்க்கும்போது இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம தான் வந்து அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆவலோடு காத்துட்டு இருந்தோம்னா இவங்களும் பாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு, சரி இங்கே என்னதான் நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ தர்ஷினி வந்து பாட்டிட்டு சொல்கிறாங்க, பாட்டி நம்ம எல்லா பேப்பரையும் பிரித்து பார்த்தாச்சு, நம்ம கடைசியில் இருக்குது இந்த ரெண்டு பேப்பர் தான், அது ஒன்று உங்கள் கையில் இருக்குது, ஒன்று என் கையில் இருக்குது, அதில் மட்டும் வந்து நம்ம நினச்ச மாதிரிக்கே வந்துடுச்சுன்னா அப்போ கண்டிப்பாக வந்து லேக்காட்டை இருக்கிற பேப்பரில் வந்து இச்சாதாரி அழியும் அப்படிங்கிறதுல தான் இருக்கும், இப்போ இதில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே நாங்கள் நினைக்கிற மாதிரிக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பேப்பரை பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து தமனா ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே லேக்கா வந்துருந்தாங்க. உடனே தமன்னாட்ட சொல்கிறாங்க, என்ன அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் ஆவலோட பார்த்துட்டு இருக்கிறீங்களா, பேசாம இருந்தாங்க இந்த என் கையில் இருக்கிற பேப்பரே நீ பிரித்து பார்த்துட்டீங்கன்னா உன்னுடைய சந்தேகம் முடிஞ்சு போயிரு அப்படிங்கும்போது தமனா வந்து பயத்தில் வந்து இல்லை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தர்ஷினி வந்து அந்த பேப்பரை பிரித்து பார்க்குறாங்க. இச்சாதாரி அழியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அதே மாதிரிக்கு பாட்டி கையில் இருக்கிற பேப்பரையும் பிரித்து பார்க்குறாங்க, இச்சாதாரி அழியாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அப்போ வந்து தமன்னாட்ட வந்து லேக்கா வந்து அந்த பேப்பரை பிரித்து காட்டுறாங்க, அதில் படித்து பாரு அப்படிங்கும்போது இச்சாதாரி அழியுன்னு சொல்லிட்டு வந்திருக்குது. இதை பார்த்ததுமே தமனா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னது லேக்கா இந்த மாதிரிக்கு வந்திருக்கு அப்படிங்கும்போது அவள் என்ன நினச்சாலும் என்ன எழுதினாலும் சரிதான், ஆனால் என்னால் என்னை வந்து ஒன்றுமே அவளால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போகிறாங்க. இங்கே வந்து தர்ஷினியும் பாட்டியும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இதை பார்த்துட்டு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்போது ராணி என்னை நினைக்கிறது தான் நடக்க போகுது, அவங்களுக்கு துணையாக நம்ம வந்து எல்லா விதத்துலையும் நம்ம சப்போர்ட் பண்ணணும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ராணியை தான் காட்டுறாங்க. ராணிகிட்ட வந்து சித்தார்த்து கேட்குறாங்க, என்ன ராணி மீன் தொட்டியே பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நான் சும்மா தான் ஏன் பார்த்துட்டு இருக்கிறேன், என் உயிரை வாங்காத அப்படிங்கும்போது, இல்லை ராணி எனக்கு என்னமோ நாளைக்கு என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, அந்த மீன் தொட்டியை பாரு கலர் ஏதோ மாறுற மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா திடீர்னு மீன் தொட்டியோட கலர் வந்து மாறிடுது. ராணி நீ சொல்கிற மாதிரிக்கே வந்து நாளைக்கு எல்லாம் நடக்க போகுது போலுக்கு, அதனால தான் அந்த கலர் மாறிடுச்சு பாரு அப்படிங்கும்போது, இங்கே பாரியா நீ அதை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ பேசாமல் படுத்து தூங்கு அப்படின்னு ராணி சொல்லவும் சித்தார்த்தும் படுக்கிறாங்க. அப்போ ராணி நினைக்கிறாங்க, நாளைக்கு என்ன இருந்தாலும் சரிதான், நான் தான் ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே ராணி வந்து அவங்க நம்பூதிரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன நம்பூதிரி வந்துட்டு இருக்கிறீங்களா வீட்டுக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் ராணி நான் அங்கே தான் பூஜை பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு இருக்கிறேன் காரில் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ராணி சொல்கிறாங்க, என்ன தடங்கள் ஏற்பட்டாலும் சரிதான், நீங்கள் காரை வந்து நிறுத்திடக்கூடாது, நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரணும், நீங்கள் நடுவில் நிறுத்திக்கிட்டு நீங்கள் இறங்கிடக்கூடாது அப்படின்னு ராணி சொல்லவும் நம்பூதிரியும் சரி ராணி அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு ஃபோனை வைக்கும் போது பார்க்குறாங்க, குறுக்க வந்து காருக்கு குறுக்க வந்து ஒரு பூனை வரவும் உடனே வந்து டிரைவர் காரை நிறுத்தியிருந்தாங்க. அப்போ நம்பூதிரி கேட்குறாங்க, என்ன டிரைவர் என்னாச்சு அப்படிங்கும்போது, சாமி அதாவது காருக்கு குறுக்க வந்து பூனை போச்சுது, அதனால தான் நான் காரை நிறுத்திட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே நம்பூதிரி நினைக்கிறாங்க, என்னது எல்லாம் அபசகுணமாக நடந்துகிட்டு இருக்குது, ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராணி நான் காரில் வந்துக்கிட்டு இருந்தேன், குறுக்க வந்து பூனை வந்துருச்சுது, எனக்கு என்னமோ நடக்கிறது எல்லாமே அபசகுணமாக இருக்குது, அதனால பூஜையை வந்து நம்ம வீட்டில் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன சாமி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, பூஜைக்காக நான் எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கவும், இல்லை இல்லை பூஜையை வந்து நான் வீட்டில் வைக்க வேண்டாம், சொல்ல பண்ணைக்கு நான் ஒரு இடம் சொல்கிறேன், அந்த இடத்துல தான் பூஜையை வைக்கணும், எல்லாரும் அங்கே வந்துருங்க அப்படிங்கவும், அப்போ ராணி சொல்கிறாங்க, என்ன சாமி நீங்கள் இப்படி சொல்லிங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, பூஜைக்கு வேண்டிய அத்தனையும் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது, அதை அப்படியே நிறுத்தி வச்சிரு, நான் சொல்கிற இடத்துக்கு வா, அங்கே குடும்பத்தோட எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடும், நம்ம அங்கே வச்சு தான் பூஜை பண்ண போகிறோம், நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பூதிரி ஃபோனை வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா நம்பூதிரி சொன்ன அந்த இடத்துக்கு வந்து எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ தமன்னாவும் ரகுவரனும் அவங்களும் வந்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா பூஜைக்குள்ளே எல்லாருமே வந்து தர்சினி, பாட்டி, தாத்தா, பொம்மின்னு சொல்லி ராணின்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தமன்னா சொல்கிறாங்க, என்ன பூஜையை வந்து வீட்டில் வைக்காம இங்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஏதோ சதித்திட்டம் இருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராணி பார்த்தோம்னா பொம்மையோட ஃபோட்டோவும் அந்த மீன் தொட்டியும் அவங்க இருக்கிற பூஜை பண்ணுற இடத்துக்கு அவங்க எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. அப்போ ராணி வந்து பொம்மிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பொம்மி அக்கா நான் என்னமோ வந்து இதில் வந்து இறங்கி இருக்கிறேன், ஆனால் இதில் வந்து நான் தான் ஜெயிக்கணும், அது எனக்காக இல்லை, என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்காகவும் அந்த தாடிக்காரனுக்காக தான், அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றுறது தான் என்னுடைய முக்கியமான வேலையே, அதுக்காக தான் நான் என்னுடைய உயிரை கூட நான் பணயம் வைக்கிறேன், என்னுடைய குழந்தைக்கும் அவருக்கும் எதுவுமே ஆயிடக்கூடாது, இதுக்கு நீ தான் எல்லா விதத்திலும் எனக்கு துணையாக இருக்கணும், அதனால தான் பூஜை செய்கிற அந்த இடத்துக்கு உங்கள் ரெண்டு பேரையுமே நான் அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி வந்து பொம்மை படத்துக்கு முன்னாடி நின்று அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தமன்னாவும் ரகுவரன் அங்கே இருந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து மனோ வந்துருந்தாங்க. எங்க அத்தையை காணல அப்படிங்கும்போது, ஆமா இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, இதெல்லாம் நல்லபடியாக முடியட்டும், நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டாங்க, இங்கே எல்லாம் நல்லபடியாக நடக்குமா நம்ம நினச்ச மாதிரி அப்படிங்கும்போது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறாங்க.
அப்போ எங்கே லேக்காவை காணல அப்படிங்கும்போது லேக்கா வந்து ஏதோ ஒரு வேலை இருக்கிறான், அதனால் வாரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படிங்கும்போது லேக்காவை தான் காட்டுறாங்க. லேக்கா வந்து அவங்க இடத்துல வச்சு அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூ மட்டும் கலர் ஊதா கலரில் மாறிடுச்சுன்னா நான் நினச்ச மாதிரிக்கு நடக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த பூ ஊதா கலரில் மாறிடுச்சுது. இந்த மாதிரி தான் இந்த எபிசோடை எடுத்துகிட்டு போகிறாங்க.